தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உரிய புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் சையத் மசூத் ஜமாலி ஹசரத் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. சங்கையான இந்த விழாவினுடைய தலைவர், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள், குறிப்பாக மார்க்க மூத்த ஞானியாக விளங்குகின்ற பெருமைக்குரிய கண்ணியத்திற்குரிய மௌலானா அபு தாஹிர் ஹசரத் அவர்கள் மற்றும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினர்கள், அந்த பேரவையை சார்ந்த பொறுப்பாளர்கள், உலமாக்கள், இங்கே வந்திருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த சங்கையான விழாவில் எனக்கு ஒரு விருது வழங்கியிருப்பது ஒரு புறத்தில் பெருமையாகவும் கண்ணியமாகவும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வகையிலும் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இப்படி ஒரு பெரிய விருதுக்கு நான் தகுதியுடையவனா என்ற கேள்வியும் என்னுடைய மனதிலே நின்று கொண்டிருக்கிறது.
ஆனால் என்னுடைய மாணவர்கள் எங்களுடைய புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியிலே கற்று பயிற்சி பெற்று பன்முக தகுதிகளை பெற்ற உலமாக்களாக வெளிவந்த எங்களுடைய மாணவர்கள் உலமாக்கள், குறிப்பாக மௌலவி ஃபைசுல்லா புகாரி, மௌலவி ஃபைரோஸ் புகாரி போன்ற எங்களுடைய மாணவர்கள் வேண்டிக் கொண்டதின் பேரிலேயே நான் இதை ஏற்பதற்குரிய ஒரு மனநிலையில் ஈடுபட்டேன். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியிலே கற்று வெளிவந்த இந்த உலமாக்கள் இன்று நான் இங்கே பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த நகரில், சேலத்து நகரில் அவர்கள் துடிப்போடு சமூக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், கல்வி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், மற்றும் பல உலமாக்களோடு இணைந்து. உண்மையிலேயே இது எனக்கெல்லாம் பெரும் பாக்கியமாகவும் இறைவன் எனக்கு வழங்கிய அருளாகவும் பெரும் பேராகவும் நான் கருதுகிறேன். அத்தகைய என்னுடைய மாணவர்களுடைய விருப்பத்தின் பேரில் நான் இதை ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு நன்றி செல்வதோடு இதை வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்த எல்லா உலமாக்கள், இந்த பேரவையினுடைய உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், இந்த சமூகத்தின் இந்த ஊரினுடைய பிரமுகர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் காணிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒன்றும் பெரிய இஸ்லாமிய சேவகன் என்று நான் சொல்லிக் கொள்வதற்கில்லை. ஆனால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் கல்விக்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னுடைய மாணவர் ஃபைசுல்லா புகாரி அவர்கள் சொன்னதை போன்று 1971 முதல் இன்று வரை நான் ஆசிரியராகவே இருந்து வருகிறேன். ஏராளமான மாணவர்களை உருவாக்கி உலமாக்களாகவும் பன்முக தகுதி பெற்ற ஆளுமைகளாகவும் நான் உருவாக்குவதற்குரிய அல்லாஹ் எனக்கு ஒரு பெரிய நசீபை, வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி 2000 ஆண்டில் தொடங்கப்பட்டது. அந்த கல்லூரியினுடைய குறிக்கோளே உலகத்தில் உலமாக்கள் எல்லா கல்வி தகுதியும் பெற்றவர்களாக, திறன்மிக்கவர்களாக இருக்க வேண்டும். ஒருபுறம் குர்ஆன், ஹதீஸ் மற்றும் இஸ்லாமியம் சார்ந்த எல்லா கல்விகளையும் கற்பதோடு இன்றைய உலகத்தில் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறக்கூடிய மாணவர்கள் பெறுகின்ற அந்த அறிவையும் அந்த ஆற்றலையும் அவர்கள் பெற்றிருக்க வேண்டும்.
அப்போதுதான் இந்த நாட்டிலே மக்களுக்கு வழிகாட்டுவதற்கு பொருத்தமாக இருக்கும். ஒரு ஜுமாவுடைய மேடையிலே ஏறி நின்று இந்த மக்களுக்கு இஸ்லாமிய கருத்துக்களை எடுத்து சொல்லும் பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் பட்டம் பெற்றவர்கள், கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள் பல்கலைக்கழக பட்டம் பெற்றவர்கள். அதே சமயத்தில் இங்கே பிரசங்கம் பண்ணுகின்ற ஒரு ஆலிம் அல்லாஹ்வுடைய கலாம், ரசூல், நுபுவத்துடைய ஞானம் அனைத்தையும் பெற்று திகழ்கின்றவர். ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் பெற்றிருக்கின்ற அந்த ஞானத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் பெற்றிருக்கின்ற அறிவையும் பட்டத்தையும் பெற்று இரண்டையும் ஒன்றாக சேர்த்திருந்த ஒரு ஆளுமை இருந்தால் நிச்சயமாக இந்த மார்க்க கல்வியை சரியான முறையில் மக்களுக்கு போய் சேர முடியும். அப்படி மார்க்க கல்வியை எடுத்துச் சொல்வதற்குரிய ஆலிமுடைய அந்தஸ்து உயரும் என்ற ஒரே குறிக்கோளின் காரணமாக நாம் சரித்திரத்திலே அழகாக பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலமாக இருக்கட்டும், அதே சமயத்தில் அதற்கு அடுத்து உமையாக்கள், அப்பாசியாக்கள், அதன் பின்பு வந்த எல்லா காலங்களிலும் பார்க்கின்ற பொழுது மதரசாவில் குர்ஆனையும் ஹதீஸையும் மற்றும் பல இஸ்லாமிய ஞானத்தையும் பெற்று வெளியிடக்கூடிய ஒரு ஆலிம் ஒரு நாட்டை ஆளுகின்ற திறமை கொண்டவராக இருந்தார். குறிப்பாக முகலாயருடைய காலத்திலேயெல்லாம் யார் இந்த நாட்டை ஆண்டார்கள்? இன்று IAS என்ற பெரிய அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த காலத்திலே, முகலாயருடைய காலத்திலே மதரசாவிலிருந்து படித்து வெளிவந்த ஆலிம்கள் தான். ஆகவே அவர்களுக்கு அந்த திறன் ஊட்டப்பட்டது. மார்க்க கல்வி, அல்லாஹ்வுடைய கலாம், நுபுவத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஞானம் அனைத்தையும் பெற்றதோடு உலகத்தை, மக்களை, நாட்டை நிர்வகிக்கின்ற ஒரு அமைப்பும் அதற்குரிய கல்வியும் ஞானமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதனால் தான் தீனிலே இந்த இஸ்லாத்தில் மார்க்க கல்வி வேறு, உலக கல்வி வேறு என்று எந்த காலத்திலும் பிரித்தாளப்படவில்லை. தேவையான கல்வி, அடிப்படை கல்வி என்பது அல் குர்ஆனுல் ஹதீஸ், அதை சார்ந்த மார்க்க கல்விகள். அதற்கு அடுத்து வாழ்க்கைக்கு தேவையான, இந்த உலகத்தை நிர்வகிக்க தேவையான எல்லா கல்விகளும் தேவை என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி உருவாக்கப்பட்டது. PS Abdul Rahman, கல்வி தந்தை PS Abdul Rahman அவருடைய தொலைநோக்கு சிந்தனை. அந்த நேரத்தில் பல உலமாக்களும் அல்லது பலர்களும் இதை எதிர்கொள்ளவில்லை, இதை வரவேற்கவில்லை. ஆனால் காலம் போக போக எங்களுடைய புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியிலிருந்து வெளிவரக்கூடிய உலமாக்கள் மார்க்க தளத்திலும் சமுதாய தளத்திலும் பொது தளத்திலும் அவர்கள் செய்கின்ற சேவை, அவர்கள் வெளிப்படுத்துகின்ற ஆற்றல் உண்மையிலேயே இந்த கல்வி முறை சிறப்பானது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கு ஆசிரியராகவே அனுப்பப்பட்டார்கள். இன்னமா புஇஸ்து முஅல்லிமன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆசிரியராக அனுப்பினான். மார்க்க கல்வி, இறைவன் அனுப்புகின்ற அந்த தூதை, இறைவனுடைய வேதத்தை, இறைவனுடைய வாக்கியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தன்னுடைய வெளிப்பாட்டின் மூலமாக அறிவித்தார்கள். அவர்கள் ஆசிரியராகவே இருந்தார்கள். ஆகவே இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு ஆசிரியர்கள் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறார்கள். உலகத்தில் ஒரு புதிய உலகத்தை உருவாக்குவதற்கு, ஒரு சமுதாயத்தை புதிய சமுதாயமாக படைப்பதற்கு ஆற்றலுடையவர்கள் ஆசிரியர்கள் தான். ஆகவே ஆசிரியர் இங்கே இருக்கின்ற எல்லா உலமாக்களும் ஆசிரியர் பெருந்தகைகள், இவர்கள் மூலமாக இப்போ சிறு மக்தப் மதரசாவில் இருந்து பெரிய மதரசாக்கள் வரை ஓதி கொடுத்து கொண்டிருக்கின்ற பெரிய உலமாக்கள், இவர்கள் மூலமாகத்தான், இந்த ஆலிம்கள் மூலமாகத்தான், இந்த ஆசிரியர்கள் மூலமாகத்தான் இந்த ஞானம், இந்த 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 தீன், இந்த மார்க்கம் இந்த சமுதாயத்திற்கு போய் சேர்கிறது. இந்த இப்போது சற்று நேரத்திற்கு முன்பு நாம் கேட்டோம், இளையவர்கள் குறைந்தது 6-7 வயதுடைய சிறுவர்கள் எவ்வளவு அழகாக குர்ஆனை ஓதுகிறார்கள், எவ்வளவு அழகாக இஸ்லாமிய கீதம் இதைக்கிறார்கள், எவ்வளவு சிறப்பாக அவர்கள் பேச்சு பயிற்சியை செய்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த இளமை காலத்திலே இந்த ஞானம் ஊட்டப்படவில்லை என்று சொன்னால் எதிர்கால சந்ததியிலே சிறப்பான மார்க்கத்தை சுமக்கக்கூடிய மக்களே இருக்க முடியாது. ஆகையால் என்னுடைய இந்த உலமாக்களுக்கு, குறிப்பாக இங்கே தமிழ் மாநில இமாம்கள் பேரவையிலிருந்து செயல்படுகின்ற அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இன்று எனக்கு இந்த வழங்கப்பட்ட இந்த விருது உண்மையிலேயே நான் பெருமிதமடைவது மட்டுமல்ல, என்னுடைய மாணவர்களுக்கு, என்னுடைய புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியிலே கற்று பன்முக தன்மை கொண்ட, பன்முக திறன் கொண்டு வரக்கூடிய அந்த ஆளுமை மிக்க இந்த உலமாக்களுக்கு நான் இதை சமர்ப்பிக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த விழாவிலே எனக்கு விருதளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஷுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா. கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களுடைய ஆயுளை அல்லாஹ் நீடித்து கடைசி வரை அவர்களுடைய அந்த பணியில், ஆசிரிய பணியில் நீடித்திருப்பதற்கான நல்ல தௌஃபீக்கையும் ஆஃபியத்தையும் அருள் புரிவானாக என்று இந்த மஜ்லிஸில் நாம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் அவர்களை அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆசிரிய பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் அவர்கள் ஆசிரிய பணியிலேயே இத்தனை ஆண்டு காலம் அவர்களுடைய காலங்கள் சென்றிருக்கிறது. ஹஸ்ரத் அவர்கள் சொன்னதைப் போல எங்களுடைய பேரவையிலே புகாரி ஆலிம்கள் நல்ல பல சேவைகளை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்ரத் அவர்கள் சொன்ன ஃபைரோஸ் புகாரி சேலம் மாவட்டத்தினுடைய பேரவையினுடைய செயலாளராக இருக்கிறார்கள். ஃபைசுல்லா புகாரி ஹஸ்ரத் அவர்கள் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார்கள். பன்முகத்தன்மை கொண்ட பன்முக ஆளுமைகளை சமூகத்திற்கு உருவாக்குவதற்கு பல்வேறு ஒத்துழைப்புகளை ஹஸ்ரத் அவர்களுடைய மாணாக்கர்கள் உதவி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. ஹஸ்ரத் அவர்களுடைய அந்த பணி கண் முன்னால் அந்த மாணாக்கர்களுடைய பணிகளை அவர்கள் கண்டு கண் குளிர்வதற்கு ஒரு வாய்ப்பை இந்த பேரவை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இரண்டாவது விருது சமூக சேவை.